Welcome to Mudhumalai. South இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான முக்கியமான ஒரு வனப்பகுதி. அதுவும் ஒரு யூனிக்கான விஷயம் பார்த்தீங்கன்னா ட்ரையாங்குலராக 3 ஸ்டேட்டை கனெக்ட் பண்ணுற ஒரு forest ஏரியா. karnataka, கேரளா, tamilnadu இந்த 3 ஸ்டேட்டுக்கும் லிங்க் கொடுக்குற ரொம்ப முக்கியமான முதுமலை காடுகளில் இருக்கும். gudalur தாண்டி ஆல்மோஸ்ட் நம்ம இப்போ பார்டர் கிட்ட வந்துட்டோம், ஸ்டேட் பார்டர் கிட்ட வந்துட்டோம். இங்கே இருக்கக்கூடிய mudhumalai tiger reserve, Mudumalai புலிகள் காப்பகம் கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஏரியா பக்கம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் வந்திருக்கோம். எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுல நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்க போறோம்னா, இந்த முதுமலை அப்படிங்கிற ஏரியா எங்கே இருக்கு, நம்ம ஈஸியாக எப்படி ரீச் பண்ணலாம், டூரிஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விஷயங்கள் அலோவ் பண்ணுறாங்க, அண்ட் இன்னும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இங்கே ஒரு யானை முகாம் இருக்குது, யானைகள் முகாம், elephant camp, Mudumalai elephant கேம்ப்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு அதுவும் தெரிஞ்சிருக்கும். அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நைட்டு நல்ல ஒரு மிதமான மழையெல்லாம் பேஞ்சு நல்லா பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கக்கூடிய காடுகளுக்கு நடுவில் தான் இருக்கும். நம்ம வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து காட்டுக்கு வெளியில இருந்துட்டு இனிமே தான் உள்ளே என்ட்ரு ஆக போகிறோம் அப்படின்லாம் கிடையாது. நம்ம இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துக்கு எப்படி ரீச் ஆனோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். உங்களுக்கு தெளிவாக இங்கே ஒரு ரோடு தெரியும். அந்த ரோடு தான் karnataka tamilnadu ஐ இணைக்கக்கூடிய ஒரு மேஜரான ஹைவே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைசூர், இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா gudalur. நம்ம மார்னிங் ஸ்டார்ட் பண்ணது gudalurலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். gudalurலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். 45 மினிட்ஸ் bus ரைடில் நம்ம இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு mudhumalai tiger ரிசர்வுக்கான என்ட்ரி இருக்குது. ஆல்சோ பார்த்தீங்கன்னா அந்த யானைகள் முகாம் இருக்குல்ல, அதுக்கான என்ட்ரியும் இங்கே தான் இருக்குது. அப்படி நம்ம gudalurல இருந்தோ மைசூர்லேருந்தோ பஸ்ஸில் வந்தால் அதுதான் bus ஸ்டாப்பு. அங்கே ஒரு க்ரீன் கலர் bus தெரியுது பார்த்தீங்களா, அந்த க்ரீன் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, டிஸ்டன்ஸ் போர்டு, அந்த இடத்துல இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து ஒரு ரோடு உள்ளே வருது. அந்த ரோட்டில் அப்படியே நடந்து வந்தீங்கன்னா mudhumalai tiger ரிசர்வுக்கான ரிசப்ஷன் ஆஃபீஸ் இருக்கும். tamilnadu forest டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இந்த mudhumalai tiger reserve இருக்குது. ரிசப்ஷன் ஆஃபீஸ் இருக்குது. ரிசப்ஷன் ஆஃபீஸ் எதுக்காகனா மேஜராக இங்கே இருக்கக்கூடிய safari, அப்புறம் elephant கேம்ப்பு, மற்ற விஷயங்கள், மற்ற ஏதாச்சும் டூரிஸ்ட் விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா டைரெக்டாக நம்ம ரிசப்ஷனில் போய் டீட்டெயில்ஸ் கேட்டு அங்கேயே வந்து ticket கவுண்டரும் இருக்குது, புக் பண்ணிக்கலாம். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வேன் நின்றுட்டுருக்கு. tamilnadu forest டிபார்ட்மெண்ட்டோட வேன் தான் எல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா safari போகிறதுக்காக தான் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து வந்து டூரிஸ்ட் வரும்போது எல்லாமே கிளம்பும் இங்கேருந்து. செம்ம பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனாக இருக்குல்ல இதுவே. இதை தாண்டி இன்னும் நிறைய நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
இந்த பக்கம் இருக்கிறது வரவேற்பு மையம், அதாவது நான் சொன்ன ரிசப்ஷன் ஏரியா இதுதான். ரிசப்ஷன் ஏரியா உள்ளே என்ட்ரானோடனே இந்த ஒரு போர்டு நான் பார்த்தேன், அனிமல்ஸ் சைட்டட் பை விசிட்டர்ஸ். இப்போ safari லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அதுவும் அந்த வண்டியில் safari லாம் போகும்போது விசிட்டர்ஸ் என்னெல்லாம் அனிமல்ஸ் பார்த்துருக்காங்க, எந்த டேட்டில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக மென்ஷன் பண்ணிடுறாங்க. Tiger, leopard, elephant, Indian gaur, sloth bear, deer, python, lizard, black பேந்தர்லாம் கூட இருந்திருக்கு. கடைசியாக எந்த டேட்டில் அதெல்லாம் வந்து பார்த்தாங்களோ. இப்போ tiger லாம் பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி பார்த்துருக்காங்க, லெப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி பார்த்துருக்காங்க. எத்தனை வாட்டி பார்த்துருக்காங்க எல்லாமே மென்ஷன் பண்ணிடுறாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ticket கவுண்டர், நான் சொல்லியிருந்தால சஃபாரிஸ்லாம் இருக்குன்னு, அதுக்கான ticket கவுண்டரு அண்ட் அதுக்கான ஃபேர், இந்தியன்ஸ்க்கு எவ்வளோ ஃபேரு, ஃபாரினர்ஸ்க்கு எவ்வளோ ஃபேரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா எடுத்துகிட்டு வந்தாலோ இல்லை பார்க்கிங் சார்ஜஸோ போட்டிருக்காங்க. அதை தவிர இந்த இடத்துல வந்து safari வெஹிக்கிள்கான timings உம் ஃபேரும் போட்டிருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி safari லாம் போக போகிறது இல்லை, பட் இதுதான் வந்து சார்ஜஸ். அண்ட் நம்ம இன்றைக்கி வந்து elephant camp கண்டிப்பாக விசிட் பண்ண தான் போகிறோம், அதுக்கான சார்ஜஸும் இதுதான். இந்த tiger ரிசர்வ்க்குள்ளே நம்ம நுழைஞ்சிட்டோம்னா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா timings தான், டைமிங் வைஸ் தான் எல்லாமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம வந்து நாள் ஃபுல்லாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணலாங்கிற கணக்கு கிடையாது. jeep safari லாம் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங்கே ஆரம்பிச்சிருது. மார்னிங் 6:30 AMக்குலாம் ஆரம்பிச்சு 10 o'clock வரைக்கும் தான் மார்னிங் இருக்கும். அதே மாதிரி ஆஃப்டர்நூனில் 2 o'clock ஆரம்பிச்சு ஈவினிங் 5 o'clock வரைக்கும் இருக்கும். இதுதான் வந்து safari யோட timings. நம்ம விசிட் பண்ண போகிற elephant கேம்புக்கும் டைமிங் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. மார்னிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர். மார்னிங் பார்த்தீங்கன்னா 8:30லேருந்து 9 o'clock வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா 5:30லேருந்து 6 வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். elephant camp ticket மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே டேரெக்டாக வந்து வாங்குற மாதிரி இருக்கும். மற்றபடி safari ticket லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். இவங்களோட வெப்சைட்டே இருக்குது, tamilnadu forest டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்லேயே போயிட்டு mudhumalai tiger ரிசர்வ்ல இருக்கிற safari க்கு ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஆன்லைன் ticket ஒன்று இருக்கும்ல, அதை கொண்டு வந்து இங்கே காமிச்சா போதும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஏற்றிப்பாங்க. அண்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா வேன் நீங்கள் வந்து ஆப்ட் பண்ணால் நான் காமிச்ச வேன் மாதிரி இருக்கும். நீங்கள் ஜீப் ஆப்ட் பண்ணால் எப்படி இருக்கும்னா ஓப்பன் ஜீப்பாக இருக்கும். அது வந்து இன்னும் உங்களுக்கு நான் காட்டல, ஏன்னா கண்ணில் எதுவும் மாட்டல. சப்போஸ் கண்ணில் மாட்டுச்சுன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன். அது வந்து ஒரு ஓப்பன் jeep safari யாக தான் இருக்கும். 60 minutes allow பண்ணுவாங்க. 60 minutes உங்களை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. 1 hour time. அது வந்து வேனாக இருந்தாலும் சரி, இல்லை ஜீப்பு, அது ஜீப்பு தான். ஜீப் நல்ல வேளை எங்கடா காட்ட முடியலையேன்னு நினச்சேன். அங்கே ஒரு ஜீப் இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கிட்ட போய் காட்டுறேன். jeep safari யாக இருந்தாலும் 1 hour தான். அந்த 1 ஹவர்க்குள்ளே நம்ம எத்தனை அனிமல்ஸை பார்க்க முடியுதோ நம்ம வந்து பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி எலிஃபண்ட்ஸை பார்க்க முடியும் ஈஸியாக, ஏன்னா இங்கே வந்து நிறைய elephants தான் இருக்கும். இந்த tiger லெப்பர்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த jeep safari. அந்த இடத்துல பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஓப்பன் ஏரியா மாதிரியாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து அந்த கேஜ் வச்சு க்ளோஸ் பண்ண மாதிரிலாம் கிடையாது. இப்படியே தான் நம்மளை வந்து கூப்பிட்டு போவாங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி safari வந்து இங்கே முதுமலையில் மட்டும் இல்லை, பந்திப்பூர்லேயும் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த 3 ஸ்டேட்டை இணைக்கிற காடு அப்படின்னு சொன்னல, ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு பேர் இருக்குது. இப்போ tamilnadu ல வந்து அது முதுமலை, karnataka போயிட்டோன்னா bandipur, அதே மாதிரி கேரளா போயிட்டோன்னா முத்தங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி அப்படின்னு இருக்கும். ஸோ இப்படி வேறு வேறு பேரில் இருக்குது. முதுமலையில் பார்த்தீங்கன்னா நம்ம tamilnadu forest டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடிய safari இருக்குது. அதே மாதிரி பந்திப்பூரில் பார்த்தீங்கன்னா karnataka forest டிபார்ட்மெண்ட் அவங்க நடத்தக்கூடிய safari இருக்குது. முத்தங்கா பற்றி தெரில, safari இருக்கா என்னன்னு தெரியல. வர வழியிலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மைசூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் பந்திப்பூரில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கிட்ட தான். நீங்கள் வந்து பார்டர் கூட தாண்டணும்னு அவசியம் கிடையாது. பார்டருக்கு முன்னாடியே வந்து bandipur வைல்ட் லைஃப் சாங்சுரி இருக்கிறது, வைல்ட் லைஃப் இது forest இருக்கிறதுனால அங்கே வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் இந்த ரோடை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம், மார்னிங் டைமில் மட்டும்தான் வெஹிக்கல்ஸ் போகிறதுக்கு அலௌடு இந்த ரோட்டில். இது forest ஏரியாக்குள்ளே இருக்கிற ரோடுனால எல்லா டைமும் வெஹிக்கல்ஸ் போக முடியாது. நைட்டு 9 o'clockலேருந்து மார்னிங் 6 o'clock வரைக்கும் எந்த வெஹிக்கல்ஸ்க்கும் அலௌடு கிடையாது. மார்னிங் டைமில் மட்டும்தான் நீங்கள் வந்து பிஸியாக பார்க்கலாம் இந்த ரோடு. அதோட முக்கிய காரணம் கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அனிமல்ஸ், நிறைய அனிமல்ஸ் வந்து நடமாடக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா அந்த நைட் டைமில் தான். ஸோ அவங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் வந்து karnataka பார்டர்லையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, இந்த சைடு வந்து tamilnadu பார்டர்லையும் வெஹிக்கல் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம வந்து mudhumalai tiger ரிசர்வோட ரிசப்ஷன் ஏரியா பார்த்துட்டோம். என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, டூரிஸ்ட்க்கு என்னென்ன அலோவ் பண்ணுறாங்க எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்து இப்போ நம்ம போக போகிறது elephant camp, முதுமலை யானைகள் முகாம். அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு elephant camp, tamilnadu ல இருக்கக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான elephant camp theppakadu அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இப்போ நம்ம இருக்கிற இடமே வந்து theppakadu அப்படிங்கிற ஊரில் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ticket எடுத்தாச்சு. அங்கே ticket கவுண்டர்லேயே பார்த்தீங்கன்னா elephant கேம்ப்க்கான டிக்கெட்டும் எடுத்தாச்சு. இப்போ அதை எடுத்துகிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு இருக்கக்கூடிய elephant கேம்புக்கு போகிறோம். ஸோ நம்ம mudhumalai tiger ரிசர்வோட ரிசப்ஷன் ஏரியா முடிச்சிட்டோம்ல, அந்த ஏரியா அதோ அங்கே தூரத்தில் தெரிஞ்சு பாருங்கள், அதான் ரிசப்ஷன் ஏரியா. அதை முடிச்சிட்டோம். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு உள்ளே போகும். இதோ இந்த சைன் போர்டு இருக்கும், க்ரீன் கலர் சைன் போர்டு இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ரோடு இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரோடு வந்து இப்போ யூஸில் இல்லை, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் நடந்துட்டுருக்கு. பட் நம்ம நடந்து போகலாம். இப்படியே நடந்து போனோம்னாலே நமக்கு elephant camp வந்துடும். இது ஒரு பழைய பாலமாக இருந்திருக்கும் போல். இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது.
அந்த பழைய பாலத்தை சரி பண்ணி இப்போ வந்து ரெனோவேட் பண்ணி புதுசாக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த ரோடு வந்து இப்போதைக்கு யூஸில் இல்லை. ஆனால் யானை கேம்ப்பு போகிறதுக்கு இதுதான் வழி. Mudhumalai tiger reserve Theppakadu. ஒருத்தருக்கு ticket பார்த்தீங்கன்னா 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாமினலான சார்ஜ் தான், எதுவும் ஜாஸ்தியாலாம் கலெக்ட் பண்ணல. அண்ட் நம்ம என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். elephant கேம்போட என்ட்ரன்ஸ் இதுதான். அண்ட் அதிலே தெளிவாக போட்டிருக்கு visiting time 8:30 to 9, evening 5:30 to 6. இதுதான் வந்து டைமிங்கு. அதுக்கு அந்த மற்ற டைமிங்கில் வந்தால் கண்டிப்பாக நம்மளை வந்து உள்ளே அலோவ் பண்ண போகிறது இல்லை. இது ஒன்று தான் காசு கம்மியாக இருக்குது, அந்த ஜீப் சஃபாரிலாம் காசு அதிகமாக இருக்குன்னு சொல்லி நீ இதுக்கு வந்துட்டு jeep safari அவாய்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கலாம். பட் காரணம் அப்படி கிடையாது. நம்ம வந்து அந்த சஃபாரியை வேறு மாதிரி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க, அது எந்த மாதிரி இந்த forest குள்ளே ட்ராவல் பண்ணி அந்த சஃபாரியை நம்ம என்ஜாய் பண்ண போகிறோன்னு. வாவ், செமையான ஒரு லொக்கேஷனுங்க. நான் முன்னாடியே வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் முதுமலை யானைகள் காப்பகம் பற்றி. பட்டு நேரில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது சரியான ஒரு இடத்துல இருக்கோம் நம்ம. கரெக்டாக 8:30க்கு நம்ம டிக்கெட்லாம் செக் பண்ணிவிட்டு உள்ளே அலோவ் பண்ணிடுவாங்க. உள்ளே அலோவ் பண்ணி நம்ம அந்த இடம் வரைக்கும் போகலாம். ஒரு ஹட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் வரைக்கும் போகலாம். மார்னிங் டைமில் ஒரு வாட்டி, ஈவினிங் டைமில் ஒரு வாட்டி இங்கே இருக்கக்கூடிய யானைகளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு கொடுக்கறத நம்ம வந்து பார்க்கலாம். அது வந்து விசிட்டர்ஸ் பார்க்குற அளவுக்கு தான் அந்த டைமிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மார்னிங் டைமில் சாப்பாடு கொடுக்குற டைமு, ஈவினிங் டைமில் சாப்பாடு கொடுக்குற டைம், அந்த டைமில் விசிட்டர்ஸ் வந்து பார்க்குற மாதிரி தான். அதை போட்டிருக்கு பாருங்க, கிட்ட போய் நான் காட்டுறேன். Elephant feeding camp இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அண்ட் யானைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு யானைகளாக பார்த்திங்கன்னா அந்த தடுப்பு கிட்ட நிற்க வைக்கிறாங்க. அங்கே தான் ஃபுட்டு தர போகிறாங்க. இங்கே பாருங்களேன், பேர் போட்டிருக்கு, கிருஷ்ணா, பொம்மி, ரகு, இந்திரா. ஒவ்வொரு யானையும் இப்படி நிற்க வைப்பாங்க போல். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இந்த இடத்துல நிற்க வச்சு நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல என்ன போட்டிருக்கு, யானைகள் உணவகம்.
யானைகளின் அருகில் சென்ற ஆபத்தை தேடிக்கொள்ளாதீர், யானைகளுக்கு உணவுகளை தராதீர், புகைப்படங்கள் எடுக்க உரிய ரசீது தேவை. அதுக்கு எதுவும் ரசீது நம்ம வாங்கலை, சைலண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். இப்போலாம் எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குங்க. அந்த புகைப்படம் இருக்கிற ரசீதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பழைய மேட்டர்னு நினைக்கிறேன். யானைகளுக்கு உணவுகள் நம்ம தரக்கூடாது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேர்டேக்கர்ஸ் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் நான் ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், பார்க்க அழகாக தூரத்துலேருந்து தெரியும், கிட்ட போனால் ஆபத்து நிறைஞ்ச ஒரு மிருகம்தான் யானை. இங்கே இந்த யானைகள் முகாம் மட்டும் இல்லை, உள்ளே வந்து வீடெல்லாம் கூட இருக்குது. ஒருவேளை இங்கே forest டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்களோட ஃபேமிலிஸாக இருக்கலாம், உள்ளே ஸ்டே பண்ணியிருக்காங்க போல். ஏன்னா உள்ளேருந்து நிறைய பேர் வரதை பார்க்க முடியுது. மற்றபடி கேம்ப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும்தான். அதுவும் லொக்கேஷன் பாருங்களேன், அப்படியே வந்து ஸ்டீப்பாக ஏறுற ஒரு சின்ன மலை மேலே அமைஞ்சிருக்கு. பேக் ட்ராப்பில் இன்னொரு ஒரு பெரிய மலை அமைஞ்சிருக்கு. டக்குன்னு நம்ம போயிடுவோம், சாப்பாடு யானைக்கு கொடுக்க போகிற டைம் வந்தாச்சு. இந்த இடம் தான் ப்ரிப்பேர் பண்ணுற இடம் போல். ப்ரிப்பேர் பண்ணி ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எந்தெந்த யானைக்கு கொடுக்கணும்னு அப்படின்னு வந்து லைனாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்ன கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது அந்த மிக்ஸில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறதுல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் தெளிவாக போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் ஹாய் சொல்லிக்கிறாங்க போல். வண்டியாடா, நானும் இப்போ தான் வந்தேன்னு. செந்தில் வடிவு ஃபர்ஸ்ட் இருக்கிற யானை பேர். அண்ட் இந்த பக்கம் இருக்கிற யானை பேர் சுமங்கலா. அண்ட் இந்த பக்கம் இருக்கிற ரெண்டு பேர் காமாட்சி, பாமா. கரெக்டாக பேருக்கு ஏற்ற மாதிரி தான் நிற்க வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இதெல்லாம் தான் குட்டி யானை. இங்கே ரெண்டு இருக்குது, அப்புறம் அங்கே ஜைஜாண்டிக்காக ஒன்று இருக்குது. இந்த mudhumalai elephant கேம்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்கங்க. டூரிஸ்ட்டுக்கும் யானைக்குமான கனெக்ஷன் வந்து டிஸ்டன்ஸில் தான் வச்சுக்கிறாங்க. நம்ம நின்று பார்க்குற இடம் பார்த்தீங்கன்னா யானையிலேருந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம சக்கரபைல் கேம்ப்பு போயிருக்கோம். அங்கே வந்து இப்படிலாம் கிடையாது. யானை கிட்ட வரைக்கும் போய் குளிப்பாட்டுற வரைக்கும் கூட போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஃப்ரீடம் அங்கே கொடுத்துருக்காங்க. பட் இங்கே அப்படி கிடையாது. டச் பண்ணுற வேலைலாம் கிடையவே கிடையாது. தூரத்துலேருந்து சாப்பாடு கொடுக்கறத மட்டும் நம்ம பார்த்துக்கணும். ஒவ்வொரு யானைக்கும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த யானையோடைய பாகன் நின்றுப்பாங்க. அவங்க வந்து டேக் கேர் பண்ணிப்பாங்க. யாரும் வந்து எந்த விசிட்டரும் எந்த டூரிஸ்ட்டும் வந்து எதுவும் வந்து தெரியாமல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு யானை பக்கத்துலையும் அந்த பாகன் நின்று இருக்காங்க. அண்ட் இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா mudhumalai யானைகள் கேம்பில் 28 யானைகள் பராமரிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 16-17 யானையை இங்கே கொண்டு வந்து இப்போ நமக்கு வந்து அந்த ஊட்டுறது சாப்பாடு கொடுக்கறத வந்து நமக்கு வந்து காட்ட போகிறாங்க. மீதி யானைகள்லாம் இந்த குட்டி குட்டி யானைகள்லாம் இருக்குல்ல, இப்போ கொஞ்சம் பிறந்து கொஞ்ச நாளே ஆன யானைகள் அதெல்லாம் வந்து கூட்டிகிட்டே வரமாட்டாங்க இங்கே. ஏன்னா வந்து இப்போ பிறந்த குழந்தை நான் வந்து விசாரித்தேன், நான் வந்து மற்ற கேம்ப்லலாம் பார்த்துருக்கேனே சின்ன சின்ன யானையெல்லாம், ஏன் இந்த கேம்பில் வந்து சின்ன சின்ன யானைகள் பார்க்க முடியறது இல்லைன்னு. அந்த சின்ன சின்ன யானைகள்லாம் இருக்குது. பட் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செக்லூடடான இடத்துல தான் இருக்காங்க. டூரிஸ்ட் கிட்ட வந்து கிட்ட கொண்டு வர மாதிரி வந்து நாங்கள் வந்து கொண்டு வர மாட்டோம். காரணம் என்னன்னா, இப்போ ஒரு பிறந்த குழந்தைய வந்து நம்ம வந்து மற்றவங்க கிட்டலாம் கொண்டு போனால் அதுக்கு வந்து எப்படி ஈஸியாக வந்து நோய்கள் தொட்டிருமோ அதே மாதிரி தான் இப்போ பிறந்த ஒரு யானையும் வந்து ஒரு குழந்தை மாதிரி தான். அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த டிசீசஸ் ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன யானைகள் எதுவுமே வந்து இங்கே நம்ம பார்க்கறதுக்கு இருக்காது. எல்லாமே வந்து நல்லா வளர்ந்த பெரிய யானைகளாக தான் இருக்கும். நல்லா பெரிய ஒரு கேம்ப்பு தான், ஒரு முக்கியமான கேம்ப்பாக இது இருக்குது யானைகளுக்கு. அதனால் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல இந்த ஃபீடிங் இடம் மட்டும்தான் சின்னதாக இருக்குது. மற்றபடி இந்த யானைகள் நடமாடக்கூடிய இடம் பாருங்க, நல்லா விசாலமாக கொடுத்துருக்காங்க. அண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. யானைகளுக்கான மெடிசன்ஸ் கொடுக்குற இடம், ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுற இடம், ஃபுட்டு பொருட்கள்லாம் ஸ்டோர் பண்ணுற இடம் எல்லாமே தனித்தனியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீக்கெண்டில் வந்திருக்கோம். ஸோ ஒரு நல்ல க்ரௌடு விசிட் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஓவராலாம் சார்ஜ் பண்ணுறது இல்லை. ஹாஃப் அன் ஹவர் டைம், ரொம்ப லிமிட்டடான டைம் தான் கொடுக்குறாங்க. பட் அந்த ஹாஃப் அன் ஹவருக்கு 30 ருபீஸ் நம்ம கொடுக்கறது ஒர்த்தாக இருக்கும். ஒரு சூப்பரான இடத்துல நிறைய யானைகளை பார்த்த ஒரு ஹாப்பினஸ் இருக்கும்.
ஏய், இந்த இருக்கார்ல. ஏங்க ஸ்ரீஹரி இந்த இருக்காரு பாடுறா அவரு. டேய், இங்கிட்டு போய் பாடுறா, அந்த இருக்காருடா அந்த அண்ணா. இந்த வர்றாரு பாடுறா, இந்த படத்துல வர்றாரு. அந்த வரேன்.
மார்னிங் 9 o'clock கரெக்டாக ஒரு பெல் அடிச்சுது. அந்த கேர்டேக்கர்ஸ்லாம் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பெரிய உருண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பெரிய உருண்டையை யானை வாய்க்குள்ளே வைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 5 உருண்டை கொடுப்பாங்களாம். நம்ம வந்து 1 2 தான் பார்த்துருப்போம். மொத்தம் ஒரு யானைக்கு அந்த மாதிரி 5 வாட்டி கொடுப்பாங்களாம். பெரிய உருண்டை, ராகி, அரிசி நம்ம பார்த்துருப்போம் என்னென்னலாம் இருந்துச்சு. நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டங்கள் தான் எல்லாமே. எல்லாத்தையும் வந்து பெருசாக கலந்து கரெக்டான ப்ரொபோர்ஷனில் கலந்து யானைக்கு கொடுப்பாங்க. ஹெல்த்தியான ஒரு டயட் தான் யானைக்கு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மார்னிங் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை எல்லா யானைக்கும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஸோ அப்படி எல்லா யானைகளுக்கும் உணவு கொடுக்கறது தான் இந்த elephant கேம்போட மெயினான விஷயம். விசிட்டர்ஸ் வந்து பார்க்கக்கூடிய மெயினான விஷயம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். இந்த முதுமலை யானைகள் காப்பகம் பார்த்தீங்கன்னா நம்ம tamilnadu டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு யூனிக்கான ஒரு காப்பகம். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ tamilnadu டில் இருக்கிறதே ரெண்டே ரெண்டு elephant camp தான். ஒரு elephant camp வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்லிப்பில் இருக்குது. பொள்ளாச்சிக்கு அப்படியே மேலே பரம்பிக்குளம் டாப் ஸ்லிப் இருக்குல்ல, அங்கே ஒரு elephant camp இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முதுமலையில் தான் இருக்குது. இந்த முதுமலை தான் இருக்கிறதுலே பெரிய elephant camp அண்ட் ரொம்ப ஃபேமஸ் ஆனதும் கூட. நிறையா டூரிஸ்ட் ஈஸிலி ஆக்சசபிளாக இருக்கக்கூடிய ஒரு elephant கேம்பாக இது இருக்குது. இன்னொரு சூப்பரான யூனிக்கான விஷயம் இந்த mudhumalai elephant கேம்பில் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, இப்போ அது இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சி முகாம். நம்ம ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் செல்வி ஜெயலலிதா அவங்களால தொடங்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் புத்துணர்ச்சி முகாம். tamilnadu கோயில்களில் இருக்கக்கூடிய யானைகள் எல்லாமே வந்து வருஷத்தில் ஒரு தடவை இந்த புத்துணர்ச்சி முகாம் முதுமலை வரைக்கும் வந்து அவங்க வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும். அந்த யானைகளுக்கு வந்து ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அந்த ஒரு மாத காலத்தில் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க வந்து ரிலாக்ஸ் ஆகி போகிறதுக்காக அந்த புத்துணர்ச்சி முகாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணாங்க. அது கொஞ்சம் வருஷத்துக்கு வந்து நல்லபடியாக நடந்துட்டு தான் இருந்துச்சு. பட் இப்போ அது கிடையாது. இப்போ வந்து அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. முதுமலையில் அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அந்த கேம்ப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே மேட்டுப்பாளையம் இருக்குல்ல, மேட்டுப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியா ரெடி பண்ணி அங்கே வந்து வருஷ வருஷம் புத்துணர்ச்சி முகாம் நடத்துகிறாங்களாம். முதுமலையில் ஃபஸ்ட்டு நடந்துட்டு இருந்துச்சு. யோசிச்சு பாருங்க, அப்போ புத்துணர்ச்சி முகாம்லாம் நடந்துட்டு இருந்துச்சுன்னா எல்லா கோயில் யானைகளும் இங்கே வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருந்திருக்கும்னு. பட் இப்போ மெயின்டைன் பண்ணுற யானைகள், இந்த முதுமலையில் மெயின்டைன் பண்ணுற யானைகள்லாம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த forest இல் இப்போ அம்மாவெல்லாம் இழந்து ஒரு குட்டி பிறந்ததுக்கப்புறம் அம்மாவை இழந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த யானைகள் அதெல்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. எங்கேயாச்சும் வந்து பிடிச்சாங்கன்னா, யானையை வந்து எங்கேயாச்சும் ஏதாச்சும் forest இல் பிடிச்சாங்கன்னா அந்த யானைகளை கொண்டு வந்து இங்கே பராமரிக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட யானைகள் தான் இப்போதைக்கு இங்கே முதுமலையில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. 28 யானைகள் இன்னைக்கு டேட் படி இருக்குது. ஸோ இப்போ அந்த ஃபீடிங்லாம் பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃபீடிங் முடித்து எல்லா யானைகளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒன்று அவங்களுக்கு வந்து தனியாக ஏதாச்சும் ஷெட்டு இருக்கும், இல்லாட்டி அப்படியே வந்து இந்த forest ஏரியாலேயே அப்படியே வந்து நடமாட விட்டுருவாங்க. இங்கேருந்து கிளம்பி அடுத்து gudalur தான் போக போகிறேன். gudalur போகிறதுக்கு முன்னாடி ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்சிது. இந்த mudhumalai tiger reserve ஆஃபீஸ்லாம் இருக்குல்ல, ரிசப்ஷன் ஏரியாலாம் இருக்கக்கூடிய இடத்துல mudhumalai tiger ரிசர்வோட டார்மிட்ரி அண்ட் ஸ்டேஸும் இருக்கான். கவர்மெண்ட்டே நடத்தக்கூடிய, tamilnadu forest டிபார்ட்மெண்ட்டே நடத்தக்கூடிய டார்மிட்ரி அண்ட் ஸ்டேஸ் இருக்கான். பட் அதை பற்றி நான் டக்குன்னு போய் நெட்டில் செக் பண்ணி பார்த்தேன். ரிவ்யூஸ்லாம் கொஞ்சம் மோசமாக தான் போட்டிருக்கு. ரொம்ப மோசமான நிலைமையில தான் நடத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் இப்பயும் ரன் ஆகிட்டு தான் இருக்கான், ஆப்ரேட் ஆகிட்டு தான் இருக்கான். கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாமா. mudhumalai tiger ரிசர்வ்னு ஏதோ வெப்சைட் இருக்கான், அதில் போய் டேரெக்டாக புக் பண்ணி இங்கே வந்து ஸ்டே பண்ணிக்கலாமா. ஸோ இங்கே வந்து ஸ்டே பண்ணால் நீங்கள் வந்து ஒரு நாள் தங்கி ஈஸியாக இந்த சஃபாரிஸு, elephant camp அது எல்லாமே விசிட் பண்ணலாம். பட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் படித்த ரிவ்யூஸ் அப்படி எல்லாமே வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸாக தான் இருந்துச்சு அந்த டார்மிட்ரி அண்ட் ரூம் பற்றி.
ஸோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பாட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. டைமிங் ஞாபகம் வச்சுட்டு வாங்க. நான் மார்னிங் சொன்ன மாதிரி மார்னிங் ஒரு டைமிங்கு, ஈவினிங் ஒரு timing, half an hour half an hour மட்டும்தான். அந்த ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளே வந்தீங்கன்னா மட்டும்தான் உள்ள டூரிஸ்ட் அண்ட் விசிட்டர்ஸ்க்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் ooty ஆர் gudalur சைடு வந்தீங்கனாலோ இல்லை இந்த பக்கம் மைசூர் சைடு வந்தீங்கனாலோ அங்கேருந்து ரொம்ப கிட்ட தான் வந்து ஒரு சூப்பரான பிளேஸை விசிட் பண்ணிட்டு போகலாம்.
இவங்களை நான் அன்னைக்கு நோட்டீஸ் பண்ணவே இல்லை. வீடியோ எடுக்கும்போது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நின்று அவங்கக்கிட்ட பேசிட்டு தான் வந்திருப்பேன். ரிட்டன் வீட்டுக்கு வந்து எடிட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது அவங்க என் வீடியோலேயே வந்திருக்காங்கன்னு. elephant விஸ்பரர்ஸ் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருந்தாங்க. ஒரு 3 to 4 years முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆஸ்கர் வின்னிங் டாக்குமெண்ட்ரியாக அது இருந்துச்சு. அந்த ஒரு டாக்குமெண்ட்ரியில் இவங்களுடைய ஸ்டோரி கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கும். ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக அன்றைக்கி மீட் பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ஒரு தருணமாக இருந்திருக்கும்.